அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கௌரிக்கட்டில் அடுத்தது என்ன அப்படின்னா, இது வந்து துருசு, சுத்தி பண்ணாத துருசு தான் இது. தேவையில்ல, இது சுத்தி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஓரளவுக்கு நைஸாக தட்டி, ரொம்ப நைஸாக இல்லை, ஓரளவுக்கு தட்டிட்டு, நைஸாக தட்டினாலும் ஒன்றும் தப்புலாம் கிடையாது. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு தட்டிட்டு அதை கொஞ்சம் சின்ன சின்ன பொடிகள் மாதிரி எடுத்துகிட்டு, இப்போ இது வந்து 70 கிராம் எடுத்திருக்கோம். ஏன்னா நம்ம வந்து கருவங்கம் வந்து 35 கிராம் எடுத்திருக்கோம், கௌரி வந்து 35 கிராம் எடுத்திருக்கோம். சரியா? இப்போ அது ரெண்டும் சேர்த்து ஒரு 70 கிராம் ஆயிருக்குது இல்லையா? அந்த 70 கிராம் அளவுக்கு துருசு, சரியா, எடுத்துகிட்டு எலுமிச்சம்பழ சாறு விட்டு அதை வந்து எலுமிச்சம்பழ சாறு நம்ம இப்போ விடுறோம். அதில் நல்லா தழும்ப எலுமிச்சம்பழ சாறு, அதாவது அந்த துருசு வந்து அது உள்ளார முங்கி இருக்கிற அளவுக்கு, இந்த அளவுக்கு சாறு விட்டால் போதும். இந்த மாதிரி சாறு விட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து ஒரு 12 மணி நேரம் இதை வந்து இந்த எலுமிச்சம்பழ சாறில் அப்படியே ஊற வச்சிட வேண்டியதுதான். சரியா? 12 மணி நேரம் இந்த எலுமிச்சம்பழ சாறில் வந்து இந்த துருசை வந்து ஊற வச்சிடணும். அடுத்து என்ன செய்யணும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே கருவங்கத்தை வந்து எலுமிச்சம்பழ சாறு விட்டு 3 ஜாமம் அரைச்சி அதை வந்து நம்ம கௌரி பாடாணத்துக்கு கவசம் கட்டி காய வச்சுட்டோம். அது காஞ்சிட்ருக்கட்டும். இது வந்து என்னென்னா ஒரு இரவு, சரியா, ஒரு நாள் ராத்திரி ஃபுல்லாக எலுமிச்சம்பழ சாறில் வந்து இந்த துருசு வந்து ஊறணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ வந்து எலுமிச்சம்பழ சாறு விட்டு துருசு முங்குற அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு விட்டு கல்வத்திலே வச்சிடறோம். ஏன்னா நம்ம திரும்பி அதை அரைக்கத்தான் போகிறோம், அதனால் அப்படியே நம்ம கல்வத்திலே வச்சிடுறோம். இப்போது இதோட அளவு வந்து எவ்வளோன்னா 35 கிராமுக்கு மேலே கௌரி வந்து கட்டியாக இருக்கக்கூடாது. சரியா? 35 கிராம் கட்டி தான் நம்ம எடுக்கணும். அது ஒரு 5 கிராம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 30 கிராம்லேருந்து 35 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். கௌரி எவ்வளோ எடுக்கிறோமோ அதே எடைக்கு தான் கருவங்கம் எடுக்கணும். சரியா? நீங்கள் ஒரு 5 கிராம் வந்து எப்போவுமே இந்த கவசம் கட்டுற பொருள் வந்து ஒரு 5 கிராம் 10 கிராம் வந்து சேர்த்தே போட்டு அரைங்க. ஏன்னா நம்ம அதை எடுத்து அரைச்சி எடுத்து கவசம் கட்டும்போது கொஞ்சம் சிந்தும், கல்லில் கொஞ்சம் ஒட்டிக்கும். அதனால் அதில் கொஞ்சம் நமக்கு வேஸ்ட் ஆகும். அப்போ என்ன பண்ணணும்னா நமக்கு முழுசாக அந்த அளவு வராது. அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம இப்போ ஒரு 35 கிராம் கௌரி எடுத்தோம்னா நான் வந்து 42 கிராம் வந்து கருவங்க பொடி வந்து எடுத்துக்கிட்டேன். சரியா? ஆக்சுவலாக தேவை 35 கிராம் தான். ஆனால் நான் வந்து என்னென்னா நம்ம அந்த கல்வத்தில் போகும், நம்ம கையில் வந்து கவசம் கட்டும்போது நம்ம கையில் ஒட்டும், இதிலெல்லாம் ஒரு 5-6 கிராம் வந்து நமக்கு வேஸ்ட்டாக தான் போகும். அப்போ அதை கணக்கு பண்ணி நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா ஒரு 7 கிராம் சேர்த்து எடுத்துகிட்டு 42 கிராம் எடுத்து நான் அரைச்சேன். இப்போ கவசம் கட்டி வச்சாச்சு. அப்போ அது எவ்வளோ வெயிட் இருக்குது? கௌரி வந்து 35 கிராமு, கருவங்கம் வந்து ஒரு 35 கிராம், 70 கிராம். அப்போ அந்த 70 கிராமுக்கு சம எடையாக இது ரெண்டும் சேர்த்த எடைக்கு சம எடையாக நம்ம வந்து துருசு வந்து எடுத்திருக்கோம். சரியா? இப்போ 70 கிராமுக்கு நான் வந்து ஒரு 75 கிராமாக துருசு வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு கல்வத்தில் போட்டு எலுமிச்சம்பழ சாறு விட்டு ஒரு ராத்திரி ஃபுல்லாக இது வந்து அந்த எலுமிச்சம்பழ சாறில் இருக்கணும். அதை நம்ம ஊற வச்சுருக்கோம் இப்போது. சரியா? இது நாளைக்கு காலையில் அடுத்து இதை எப்படி ப்ராசஸ் கொண்டு போகிறோம் அப்படின்றது நம்ம அடுத்தது நாளைக்கு பார்க்கலாம். சரியா?
ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கேட்டுக்கோங்க, சரியா? இதை பதிவுகளை வந்து ஒவ்வொரு பதிவையும் தனித்தனியாக வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கௌரி கட்டுக்கு எது எது வரணும், அதே மாதிரி நம்ம லிங்க கட்டுக்கு எது எது வேணும், வெள்ளி பாத வெள்ளிக்கு எது வேணும், என்ன முறைகள் அந்த நம்ம, ஏன்னா 3-4 பாடங்கள் இன்னும் அடுத்தது செம்பும் வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்போ 4 பாடங்கள் 5 பாடங்கள் உங்களுக்கு ஒரே நேரத்தில் வந்துட்டு இருக்கும்போது எது எதுக்கானதுன்றது கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அதனால் தெளிவாக ஒவ்வொரு பாடத்தையும் தனித்தனியாக வந்து கவனமாக எழுதி வச்சுக்கோங்க, சரியா? வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கலாம்.